உங்களுக்கு சோனியா காந்தி வந்து சின்ன தம்பக்க பெரிய தமக்க நீங்கள் மோடி அமித்ஷா அவங்க அத்தை மயங்க ஏன்னா நான் ஒரு அநாத பைய எனக்கு யாரும் கிடையாது புரியுதா அவங்க சொன்னாதான் உங்களுக்கு நீ நீ ஒன்னு கேளு இந்த கன்னியாகுமரியில மலையை வெட்டிக்கிட்டு போறது பிஜேபியின் நிலைப்பாடு என்ன காங்கிரசின் நிலைப்பாடு என்ன திமுக அதிமுகவின் கருத்து என்ன இத்தனை பேர் இருக்கிய இவ்வளவு படிச்சிருக்கிய தினாம்பு இவ்வளவு தேவாலயங்கள் இவ்வளவு பள்ளிவாசல்கள் இவ்வளவு கோயில்கள் இருக்குது அறிவார்ந்த பெருமக்கள் என் சொந்தங்கள் நீங்க யோசிச்சுப்பாரு மேற்கு தொடர்ச்சி மலை எங்கு தொடங்குது கேரளாவில் அங்கிருந்தா நமக்கு இப்படி மலை வருது விழுங்கன் துறைமுகம் யாருக்கு யாருக்கு கேரளாக்கு கற்றவை எந்த யோகிக்கப்பைய அதானி அதானி கேரளாவில மலை இருக்கா இருக்கு துறைமுகையா இருக்கு அவனுக்கு ஏன் அந்த மலையை வெட்டி கட்டல இதே கேள்வி கேள்வி வெட்டல வெட்டல ஏன் அவன் சொல்ல பயன்தான் சொல்றேன் துணிஞ்சு சொல்றேன் அங்க நல்ல ஆத்தாளுக்கும் அப்பனுக்கும் பிறந்தவன் அங்க தலைவனா இருக்கான் இங்க இல்ல நான் சொன்னதான் அவன் சொன்னான் அவனை வழக்கு போட்டு உள்ள என்னை அச்சப்படுத்துறான் உன் தம்பியை தொட்டுட்டேன் அடுத்து தொடு அவனுக்கு தெரியுதா மானம் அந்த நிலத்தை நிலத்தாள்டா அவன் மலை எனக்கு வேணுங்கிறான் ஏன் என் தாயின் முளை என்று அவனுக்கு தெரியுது அவனுக்கு வசதி வேணும் வளம் எல்லாம் வேணும் ஆனால் மலையை தொட விட மாட்டான்